மோட்சம் யாருக்கு சார்?
இப்போ இது இது இருக்கிறதுலே வந்து ஒரு பெரிய கேள்வி. இங்க இப்போ இருக்க காலகட்டத்துல யாருக்கெல்லாம் மோட்சம் கிடைக்கும்னா, இங்க நம்ம இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல இன்னைக்கு வாழ்ற மக்கள்ல மோட்சம் யாருக்கெல்லாம் கிடைக்குன்னு கேட்டாக்கா, இன்னைக்கு யாருக்குமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதான் உண்மை.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம பாவம் பண்ண மனிதர்களா இங்க எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ மோட்சம் கிடைக்கணும் அப்படின்னாக்கா, அப்ப சரி அதுலயும் ஒரு சிலர் நம்ம நல்ல ம- மக்கள் இருக்கத்தானே செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இதெல்லாம் இருக்கும். இப்போ மோட்சம் பொதுவாக கிடைக்கணும் அப்படின்னாக்கா அதுக்குண்டான ஒரு சில வழிமுறைகள்லாம் இருக்கு. மோட்சம் கிடைக்கக்கூடிய ஒரு சிலர்லாம் இருப்பாங்களே, பிறவிலேயே அவங்க அதுக்குண்டான அந்த விதிங்கிற ஒரு வயத்துல உள்ள வந்து அவங்க பிறந்து அதுக்குண்டான இதை அனுபவிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா பெண் பிள்ளைகளை பெற்றவர்களுக்கு, அதாவது அந்த வீட்டில் ஆண் வாரிசு இல்லாத பெண் பிள்ளைகளை பெற்றவர்களுக்கு கண்டிப்பா மோட்சங்கிறது, அவங்க மோட்சங்கிறது என்ன, அடுத்த பிறவி இல்லாத மோட்சங்கிறதே அடுத்த பிறவி இல்லாத ஒரு நிலைக்குத்தானே இந்த மோட்சங்கிறது.
ம், ம். ம். பிறவே இல்லை, பிறவி இல்லாததுதான். ம்.
அதனால பெண் பிள்ளைகளை பெற்றவர்கள் அதே இங்க பல பேரை வந்து பல முட்டாள்தனமா ஒரு விஷயத்த நினைச்சு பெண் பிள்ளையை பெற்றுட்டாக்க, இன்னைக்கு கூட ஒரு பையன் வந்து எனக்கு கூப்பிட்டுருக்கான். அவங்க இப்ப ரெண்டு பேருமே கூப்பிட்டுருக்காங்க. நான் பொது வெளியில இது சொல்லக்கூடாது, இப்போ எல்லாருக்கும் இந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் உண்டு மக்களிடையே இருக்கு அப்படிங்கிறதுனால தான் நான் சொல்றேன். என்ன அப்படின்னாக்கா, அந்த அவங்க அந்த பெண்ணே கூப்பிட்டு என்கிட்ட சொல்லுது, அவரோட ஒய்ஃபே கூப்பிட்டு சொல்லுது, அண்ணா இது மாதிரி எனக்கு மூணு குழந்தைங்க, மூணு மூணு பெண் குழந்தை, நாலாவது ஒரு குழந்தை உருவாகி இருக்கு, அது ஆணா பெண்ணா, எவ்வளோ ஒரு மடத்தனமா. நான் தான் சொல்றேன், ஏம்மா பெண் பிள்ளை நீயே ஒரு பெண்ணு, நீ இந்த மாதிரி பேசுறிய அப்படின்னு. இல்லை எனக்கு ஒரு ஆண் வாரிசு வேணும். இப்போ அந்த ஆண் வாரிசுக்கு இந்த பெண்ணால ஒரு இதுவும் கிடையாது. இப்போ இந்த பெண்ணோட மேல எந்த ஒரு இதுவுமே கிடையாது.
கண்டிப்பா.
அவங்க சத்தம் போட்டேன் பெண் வாரிசே வேண்டாம்னு அவங்க நினைக்கிறாங்க. இந்த மாதிரியான எண்ணமும் இருக்கு. நான் அதான் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
அந்த காலகட்டம்லாம் இப்ப பாதி கடந்து வந்துட்டோம்ல சார், இன்னும் அப்படி இருக்கிறாங்களா?
காரணம் இன்னமும் அப்படி இருக்காங்கன்னா மனநிலை அப்படி ஆயிருச்சு. அததான் நான் தான் சொல்றேன், இதை ஒரு சில விஷயத்தை புரிய வைக்க வேண்டிய விஷயத்த இன்னைக்கு பல பேர் வந்து என்ன எதை தேடுறாங்க அப்படின்னாக்கா, இதை வந்து அதாவது உள்ளார்ந்து உள்ள போனோம்னா பல பேர் இன்னைக்கு என்ன தேடுறான், ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும், இப்போ நாற்பது வயசு வரைக்கும் வாழ்றான், ஆடுற வரைக்கும் ஆடுறான், ஆடிட்டு நாற்பது வயசுக்கு மேலே ஒரு நாற்பத்தஞ்சு வயசுல அவன் எதை தேடுறான் அப்படின்னாக்கா ஒரு ஆன்மீகத்தையோ இல்லைன்னா எனக்கு வேண்டாம் அந்த அதாவது அதாவது இறை சக்தியை நோக்கியோ இல்லை வேற ஒரு மனநிலையை நோக்கி அவன் போக ஆரம்பிச்சிடான். ஏன்னா அத்தனையும் ஆடி அனுபவிச்சு அப்போ அடுத்தது என்ன, நமக்கு எதுவுமே இதுல எல்லாம் பார்த்தா விரக்திங்கிற ஒரு நிலை வந்து, விரக்தின்னு ஒரு எனக்கு நீ எதுவும் வேண்டாம், இல்லைன்னா நம்ம ஆண்டவனை சரணாகதி ஆகிறேன் அப்படிங்கிற மாதிரி உடனே எல்லாரும் போனாக்கா எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க, நம்ம கைலாயம் போனாக்கா, காசி போனாக்கா, நம்ம ராமேஸ்வரம் போனாக்கா உடனே ஆண்டவன் அருள் பாலித்துறான்.
பிறகு
அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையவே கிடையாது. இப்போ எங்க இங்கெல்லாம் எதுக்கு போறான், எனக்கு மோட்சம் வேணும், மோட்சம்னா எனக்கு இந்த முக்தி கிடைக்கணும், அடுத்த பிறவி இல்லாத ஒரு நிலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு.
மோட்சம்.
இப்போ இன்னைக்கு பிறந்த காலகட்டத்தில் யாரையாவது கேளுங்க, முதல்ல எல்லாம் எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க, எனக்கு அடுத்த பிறவி ஒன்று வேணும், நான் இவங்களுக்கு தாயா பிறக்கணும், இவங்களுக்கு மகனா பிறக்கணும். இப்போ எவனையாவது கேளுங்க, எனக்கு பிறவி இல்லாத ஒரு நிலை, இதுக்காக பல லட்சம் செலவு பண்றவங்களாம் இருக்கான். இன்னைக்கு லட்சம் ரூபாய் வச்சுக்கிட்டோம், இன்னைக்கு இந்த மோட்சம் வேணும் எனக்கு, அதாவது அடுத்த பிறவி இல்லாத ஒரு நிலை வேணும், அதுக்கு என்ன என்னென்னமோ அதை தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ அவங்கெல்லாம் என்ன பண்ண, இப்போ அவங்களுக்கெல்லாம் அந்த ஒரு இந்த ஒரு விஷயத்தை யோசிச்சாவே போதும். பெண் பிள்ளைகளை பெற்றவர்கள் பாக்கியம் செய்தவர்கள், யோ அதாவது யோகம் செய்தவர்கள்.
யோகம் செய்யும்.
அவங்களுக்கு என்னன்னா, நீங்க அடுத்து நீ எதை பத்தியுமே கவலைப்படாதீங்க, உன் பிள்ளைய பார்க்க இது காப்பாத்து, நாலு பேருக்கு உதவியா அன்னதானம் செய். இது இதை விட பெரிய பாக்கியமே எதுவுமே கிடையாது. இன்னும் மீறி போனா ஒரு அஞ்சுல இருந்து பத்தாண்டு காலம் இந்த வரதட்சணை இந்த இதுக்காண்டிலாம், அதாவது பெண் பார்த்த படலம் போய் மாப்பிள்ளை பார்க்கும் படலங்கிறது வரப்போகுது. இன்னொன்னு என்னன்னா, பெண்ணுக்கு வரதட்சணை கொடுத்து கட்டிட்டு போற காலம் தான் இன்னும் ஒரு பத்தாண்டு காலத்துல நீ அதுதான் இருக்கும். இந்த இப்ப அதான் அந்த நிலைமை வந்துட்டே இருக்கு.
இப்பயே அப்படிதானே சார் இருக்கு.
இனி இதை இதை விட பெருசா அந்த நிலைமைங்கிறது மாறும்.
ம்.
கலாச்சாரமே இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு கழிச்சு அதுக்கப்புறம் நிறையவே இருக்கும். வாரிசு இல்லாத நிலையும் கண்டிப்பா உண்டாகும்.
ம்.
பத்து வருடம் கழிச்சு சுத்தமா வாரிசுங்கிற ஒரு நிலையே இல்லாத நிலை உண்டாகும். இதெல்லாம் கண்டிப்பா இது நடக்கக்கூடியது, நடந்தே தீரும். இப்ப இதுதான் அதை நான் அவங்களுக்கும் சொல்லிக்கக்கூடிய கருத்து. ஏன்னா நீ பாக்கியம் செஞ்ச வேண்டாம், உன் வாழ்க்கையில நீ பாக்கியம் செஞ்சவன், உனக்கு வந்து அவன் லட்சம் கோடி செலவு பண்றதுக்கு தயாரா இருக்கான். எனக்கு மோட்சம் வேணும், எனக்கு பிறவி பிறவியெல்லாம் நிலை வேணும்னு சொல்லிட்டு. ஆனா இது இங்க பல பேருக்கு புரிய மாட்டேங்குது. பட்டா தான் அவங்களுக்கு புரியும். இதை பார்க்குறவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க சரி.
ம்.
இந்த இந்த ஒரு விஷயத்துக்காண்டி நீங்க அவங்க மெனக்கிறதுங்கிறது நான் பெண் பிள்ளைகளை போட்டுருங்க, பாதுகாங்க, அவ்வளவுதான். இந்த மோட்சத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். மோட்சம் யாரு மோட்சம் யாருக்கு கிடைக்கும், அடுத்த பிறவி இல்லா நிலைன்னா பெண் பிள்ளை பெற்றவர்களை தான் இந்த விஷயம்.
மோட்சம்.